தஞ்சையில் மிக அரிதான கண்கட்டிகள் ஏற்பட்ட இருவருக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து அகற்றிய மருத்துவர்கள் குழுவினருக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். தஞ்சையில் முப்பது வயதான ஒரு விவசாயிக்கு செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனையில் கண் குழிக்கு உள்ளே ஒரு கட்டி மூளைக்குள் நீண்டு இருப்பது கண்டறியப்பட்டது. இன்ட்ராகோனல் டெர்மாய்டு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாதிப்பு உலக அளவில் இதுவரை நாற்பது பேருக்கு மட்டுமே இருந்ததாகவும் தரவுகள் வெளிப்படுத்துகின்றன. இதேபோல் இரண்டாவது நோயாளியான நாற்பது வயதான விவசாயி ஒருவருக்கு வலது கண்ணில் ஒரு பெரிய கட்டி இருப்பது பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் புதுமையான நரம்பியல் அறுவை சிகிச்சை அணுகுமுறையை பயன்படுத்தி தனியார் மருத்துவமனை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் குழுவினர் இந்த இரண்டு நோயாளிகளிடமிருந்து இரு கட்டிகளையும் வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர்.
நம்ம இப்போ கடந்த ஆறு மாசத்துல வந்து ஒரு ரெண்டு இன்ட்ரா ஆர்பிட்டல் டியூமர்னு பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு பேருமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணு வெளியில வந்து கண் பார்வை கம்மியா வந்தாங்க. அதுல வந்து வந்து ஒன்று வந்து பெரிய டியூமர், கிட்டத்தட்ட ஒரு eleven cross six cross centimetre three centimetre tumour. ஒன்று வந்து இந்த three cross two cross centimetre. இந்த ஒன்று வந்து இன்ட்ராகோனல், ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா கோனல். இந்த ரெண்டு கட்டியுமே வந்து ஒரு அரிதான கட்டி தான். இது ரெண்டுமே கேன்சர் கட்டி கிடையாது. இந்த ரெண்டு கட்டியும் ஃபுல்லா அகற்றுறதன் மூலமா நம்ம வந்து ரெண்டு பேருக்குமே அந்த கண்ணுடைய நார்மல் பொசிஷன் வந்துடுச்சு. அதே சமயத்துல பார்வையும் நல்லா நார்மலுக்கு வந்துட்டாங்க.